வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் உள்ள மிக சக்தி வாய்ந்த கோயில்கள் ஒன்றான திருவண்ணாமலையார் கோவிலுக்கு பல மாநிலங்கள்ல இருந்து பக்தர்கள் வருவது உண்டுங்க. ஆனா இப்ப சமீப காலமாவே ஆந்திரா மக்களுடைய வருகை அதிகரிச்சிருக்குங்க. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆந்திராவை சேர்ந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் ஜகந்தி கோட்டீஸ்வர ராவ் அவர்கள் 5-6 வருஷமாவே திருவண்ணாமலை கோயில் அவங்களுடைய குலதெய்வனும், மேலும் திருப்பதியை விட திருவண்ணாமலை கோயிலுக்கு போறது நல்லதுன்னு அவர் சொல்லிட்டு வராருங்க. இப்போ தெலுங்கு மக்களுடைய வருகைக்கு ஏற்ப நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாய் கொண்ட முதல்வர் என்ன பண்றாருன்னா, திருவண்ணாமலை கோயில்ல இருக்கக்கூடிய அறிவிப்பு பலகையில இருந்து திருவண்ணாமலை முழுக்க இருக்கக்கூடிய விளம்பர பலகை எல்லாத்துலயுமே தெலுங்கு பேரை நிறுவி தமிழை வந்து புறக்கணிச்சிருக்காருங்க. இது
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க.
தமிழர்களாகிய நாம பல உரிமைகளை இழந்திருக்கோம். அதனால மக்களை தெலுங்கு பெயரை நீக்கி தமிழ் பெயரை வைக்க நாம அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். தமிழர்களாகிய நாம் எந்த தேசிய இனத்துக்கும் எதிரானவங்க இல்ல. வாங்க சாமி கும்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எங்க மொழியையோ அடையாளத்தையோ அழிக்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க ஒருபோதும் விட மாட்டோம். அதற்கு தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய சீமான் கரங்களை வலுப்படுத்தி தூய தமிழ் தேசியம் வளர பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்டேன். பேருந்து நிலையத்திலிருந்து இந்தி, இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு. அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது? எதுக்கு தமிழில் இருக்கணும்? ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்குது, அதோட விட வேண்டியது தானே. பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் யார் வச்சுருக்கா? எதுக்கு தெலுங்குல விளம்பர பலகை வருது? எதுக்கு வருது? எதுக்கு வருது?
தெலுங்கரோட ஆதிக்கத்தை.
எதுக்கு வருது? பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்தில் நீ அறிவிக்கிற, ஐயப்பன் கோயிலில் எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா? அறிவிக்கிறியா? அப்புறம் தமிழிலுங்கிற இது என்ன ஓநாடா? நான் கெஞ்சி யாசகம் கேட்குறேன், நான் உன்கிட்ட பிச்சை கேட்குறேன்னா?